சற்று முன் பயங்கர அதிர்ச்சி, களத்திலேயே பறிபோன நடுவரின் உயிர், விபரீதத்தில் முடிந்த சூர்யகுமார் அடித்த ஷாட், ஒரே நேரத்தில் நிகழ்ந்த இரண்டு அசம்பாவிதங்கள், அதிர்ச்சியில் கிரிக்கெட் உலகம். அதாவது இந்தியா மற்றும் பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையேயான கிரிக்கெட் தொடர் தற்போது நடைபெற்று வருகிறது. இதில் ஏற்கனவே நடந்து முடிந்த 2 டெஸ்ட் போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் அந்த 2 டெஸ்ட் போட்டிகளிலும் வெற்றி பெற்று தொடரை கைப்பற்றியிருந்தது இந்திய அணி. அதனைத் தொடர்ந்து இப்போது 3 T20 போட்டிகள் கொண்ட தொடரில் இந்த இரு அணிகளும் விளையாட உள்ளது. இந்த T20 தொடருக்காக கடந்த சில நாட்களாகவே இந்த இரு அணிகளும் பயிற்சி போட்டி எனப்படும் வார்ம்-அப் போட்டிகளில் விளையாடி வருகிறது. அப்படியாக சமீபத்தில் நடைபெற்ற ஒரு வார்ம்-அப் போட்டியில் யாருமே எதிர்பார்க்காத அடுத்தடுத்த 2 அதிர்ச்சி சம்பவங்கள் நடைபெற்றது. ஆமாங்க, கிரிக்கெட் என்ற ஒன்று தொடங்கி இதுவரை 570 வருடங்கள் ஆகிவிட்டது. ஆனாலும் கூட இது போன்ற ஒரு சம்பவம் இதுவரையிலும் அரங்கேறியதே கிடையாதுங்க. ஏன் அப்படின்னா, இந்த வார்ம்-அப் போட்டி தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணியில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய முதலே இந்திய அணி வீரர்கள் பலரும் சிறப்பாகவே விளையாடி வந்தனர். இவர்கள் எதிர்கொண்ட ஒவ்வொரு பந்தையுமே அடித்து ஆடவே முயற்சி செய்தனர். அதற்கு காரணம், பங்களாதேஷ் அணிக்கு எதிராக இந்திய அணி தற்போது வலுவான நிலையில் இருக்கிறது. நடந்து முடிந்த 2 டெஸ்ட் போட்டிகளே அதற்கு சாட்சி. ஆக தொடர் வெற்றிகளால் கிடைத்த ஊக்கத்தால் இந்திய அணி பேட்ஸ்மேன்கள் அதிரடியில் மிரட்டி வந்தனர். மேலும் இந்த போட்டியின் ஒரு சமயத்தில் பங்களாதேஷ் பவுலரான இஸ்லாம் அகமது என்ற இளம் வீரர் போட்டியின் 9வது ஓவரை வீச வர, அப்போது அந்த ஓவரின் 5வது பந்தை இவர் வீசும்போது அந்த பந்தை நம்ம சூர்யகுமார் யாதவோ ஸ்ட்ரெயிட் திசையில் ஓங்கி அடித்தார். அப்படியாக அடிக்கப்பட்ட அந்த பந்தோ நேரடியாக நடுவர் மீது தலையிலேயே போய் பட்டது. அதாவது பந்து வருவதை பார்த்து சம்பந்தப்பட்ட அந்த நடுவர் விலகுவதற்கு உள்ளாகவே இந்த பந்து அதிவேகமாக நடுவரை வந்து தாக்கியிருந்தது. இதனால் நிலைகுலைந்த நடுவரோ அப்படியே துடிதுடித்து தரையில் விழுந்தார். மேலும் பந்து பட்ட உடனேயே இவரது தலையிலிருந்து இரத்தமும் பீறிட்டு தெரித்தது. இதனால் உடனடியாக மருத்துவமனைக்கு இவர் கொண்டு செல்லப்பட்டார். ஆனால் இதுவரை இந்த நடுவர் பற்றிய எந்த ஒரு தகவலும் வெளியாகவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இது ஒரு பயிற்சி ஆட்டம் என்பதால் லோக்கல் நடுவர்களையே இந்த போட்டியில் பயன்படுத்தியிருந்தனர். முதல் தர நடுவர், இரண்டாம் தர நடுவர்களை இதுபோன்ற போட்டிகளில் பயன்படுத்த மாட்டார்கள். ஆகவே தற்போதைய கிரிக்கெட்டில் 3ஆம் கட்ட 4ஆம் கட்ட இடத்தில் இருக்கும் நடுவர்களைத்தான் இதுபோன்ற பயிற்சி போட்டிகளில் பங்கேற்க வைப்பார்கள். மேலும் இதுபோன்ற விபரீதமான சமயங்களில் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்படும் நடுவர்களோ அல்லது இளம் வீரர்களோ நல்லபடியாக உடல்நலத்தோடு திரும்பினால் மட்டுமே அதை செய்தியாக வெளியிடுவார்கள். ஆனால் கடைசி வரை அவர்கள் பற்றிய செய்திகள் எதுவும் மருத்துவமனை குறிப்பிலிருந்து வெளியாகவில்லை என்றால் சம்பந்தப்பட்ட அந்த நபருக்கு ஏதோ நடக்கக்கூடாதது நடந்துவிட்டது என்றுதான் கருதப்படும். அப்படி பார்த்தால் இந்த நடுவர் பற்றிய எந்த ஒரு மருத்துவ அறிக்கைகளும் இதுவரையிலும் வெளியாகவில்லை. இதனால்தான் இப்போது கிரிக்கெட் உலகமே அதிர்ச்சியில் உறைந்துள்ளது.
மேலும் நடுவர் மீது பந்து தாக்கியது ஒரு அதிர்ச்சி என்றால், இப்படியாக நடுவர் மீது வந்து தாக்கிய இந்த பந்தின் வேகம் என்பது மற்றொரு அதிர்ச்சியாக உருவெடுத்திருக்கிறது. ஆமாங்க, வழக்கமாக கிரிக்கெட் போட்டிகளில் ஒரு பவுலர் வந்து பந்து வீசும்போது அந்த பந்தின் வேகம் கணக்கிடப்படும். ஆனால் பவுலர் வீசும் பந்தை சம்பந்தப்பட்ட பேட்ஸ்மேன் அடிக்கும்போது பேட்ஸ்மேன் பேட்டிலிருந்து வெளியேறிய பந்தின் வேகம் கணக்கிடப்பட்டாலும் கூட அதை ஒளிபரப்ப மாட்டார்கள். அதாவது கிரிக்கெட் போட்டிகளில் ஒரு வேகப்பந்து வீச்சாளர் பந்து வீசும்போது பந்து எத்தனை கிலோமீட்டர் வேகத்தில் வருகிறதோ அப்போது அந்த பந்து பேட்ஸ்மேன் பேட்டில் பட்ட பிறகு பேட்ஸ்மேன் பேட்டிலிருந்து கூடுதலாக ஒரு 20-30 கிலோமீட்டர் வேகம் அதிகரிக்குமாம். உதாரணத்திற்கு ஒரு பவுலர் 140 கிலோமீட்டர் வேகத்தில் பந்து வீசுகிறார் என்றால் அந்த பந்தை பேட்ஸ்மேன் அடிக்கும் போது பேட்ஸ்மேன் பேட்டிலிருந்து 160 கிலோமீட்டர் வேகத்தில் அந்த பந்து வெளியேறுமாம். அதுவே ஒரு ஸ்பின் பவுலர் வீசும்போது அந்த பந்தை பேட்ஸ்மேன் வேகமாக அடிக்கும்போது மட்டும் 120 முதல் 160 கிலோமீட்டர் வேகம் வரையிலும் பேட்டிலிருந்து வெளியாகும். மற்றபடி வேகமாக அடிக்காத பந்துகள் என்பது நார்மலாகவே 50 கிலோமீட்டர் முதல் 90 கிலோமீட்டர் வரையிலான வேகத்தில்தான் பேட்டிலிருந்து வெளிப்படும். ஆனால் இந்த பந்தோ இந்த பவுலர் வீசும் போதே 138 கிலோமீட்டர் வேகத்தில் வீசியிருக்கிறார். ஆனால் இந்த பந்து பேட்டில் பட்ட பிறகு அதிகரிக்கப்பட்ட வேகமோ 190க்கும் அதிகமான கிலோமீட்டர் வேகத்தில் பேட்டிலிருந்து பந்து வெளியேறியிருக்கிறது. அந்த அளவுக்கு நம்ம சூரியகுமார் யாதவின் பேட்டின் வேகம் என்பது உச்சபட்ச வேகத்தையே மிஞ்சியிருக்கிறது. மேலும் இப்படியான ஒரு வேகம் என்பது ஒட்டுமொத்த கிரிக்கெட் விளையாட்டுக்கே மிகவும் ஆபத்தானது. இன்னும் எளிதாக புரியும்படி சொல்ல வேண்டுமென்றால், சர்வதேச கிரிக்கெட்டில் மிக நீண்ட தூரமாக அடிக்கப்பட்ட சிக்ஸரின் நீளமோ 153 மீட்டர். இந்த சிக்ஸரை அடிக்கும்போது அஃப்ரிடியின் பேட்டிலிருந்து வெளியேறிய பந்தின் வேகமே அதிகபட்சமாக 158 கிலோமீட்டர் வேகம்தான். ஆக உலகின் மிக நீண்ட தூர சிக்ஸரை அடித்த போதே 160 கிலோமீட்டர் வேகத்தை தாண்டவில்லை. ஆனால் சூர்யகுமார் யாதவ் அடித்த இந்த பந்தின் வேகமோ 190 கிலோமீட்டர் வேகத்தை தாண்டியிருக்கிறது. இதனால்தான் தற்போது சர்வதேச கிரிக்கெட் நிர்வாகமான ICCA இது குறித்து முடிவெடுக்க அவசர அவசரமாக மீட்டிங் ஒன்றை ஏற்பாடு செய்து வருகிறது. ஆக மொத்தம் சூரியகுமார் யாதவின் இப்படிப்பட்ட அதீத திறமை என்பது இப்போது கிரிக்கெட் விளையாட்டிற்கே ஆபத்தாகிவிட்டது. சரி, நீங்க சொல்லுங்க, கிரிக்கெட் போட்டிகளில் இதுபோன்று உயிர் பலி ஏற்படாமல் இருக்க என்னென்ன பாதுகாப்பு அம்சங்களை உருவாக்க வேண்டும் என்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.